எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 வரக்கூடிய புத்தாண்டு ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்த்துட்டா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் என்ன செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நிறைய சேஞ்சஸ் அப்படிங்கிறது நடக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த 2024 என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்றோம். சரி, இந்த மாதிரி நம்ம பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலரா பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலரா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா இந்த வீடியோக்கு கீழே உள்ள கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே உள்ள கமெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனை வந்து ராசி அதிபதியாக கொண்டவர்கள் அப்படிங்கிறதுனால எப்பொழுதுமே அவங்க கிட்ட ஒரு அழகு அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அழகு அப்படிங்கிற விஷயம் இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஆணவம் அப்படிங்கிற விஷயமும் இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களோட ஆணவம் அப்படிங்கிறது கொஞ்சம் தலை தூக்குவதற்குண்டான வாய்ப்பாக இந்த 2024 இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆண்டு வந்து புதிய வீடு அப்படிங்கிறது மாறுவதற்கு நிறைய பேருக்கு வந்து சான்சஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது புதுசாக நீங்க வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லைன்னா வீடு மாறணும் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க மாறுறது சாதகமா இருக்கும். ஆனா இது எதற்காக நீங்க மாறுறீங்க, அது வந்து ஃபுல்ஃபில் ஆகுமா அப்படின்னா அது ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால யோசிச்சு அதை முடிவு எடுக்கிறது நல்லது. உங்களோட திறமை அப்படிங்கிறது வெளிப்படுவதற்குண்டான வாய்ப்பு நிறைய இருக்கு. அதாவது நம்ம செய்யறது எல்லாமே சரி அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா நீங்க நினைக்கிறது எல்லாமே சரி இல்லை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் உங்களுக்கு தெரியும். எப்பொழுதுமே சொல்றேன், நீங்க வந்து ஒரு செயல் அப்படின்னு நீங்க செய்யும் பொழுது இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு மட்டும் பார்க்கவே பார்க்காதீங்க. நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அப்புறம் நீங்க வந்து செயல்படுத்துனீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா ரிஷப ராசிக்கே உண்டான ஒரு குணம் அப்படின்னா இன்னைக்கு நான் சாப்பிட்டேனா, இன்னைக்கு நான் தூங்கினா அது போதும் அப்படிங்கிற எண்ணம் தான் அதிகமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயத்தை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறதுக்கு உண்டான முயற்சியாவது செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. அடுத்து உங்க ஜாதக அமைப்பின்படி உங்களுக்கு வந்து வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அது வந்து உங்களுக்கு சாதகமா முடியும். ஆனா இது வந்து உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே இருந்துச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு சாதகமா முடிவதற்குண்டான வாய்ப்பு கிடையாது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு வந்து வழக்குல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த உறவு அப்படிங்கிறத இழந்துருவீங்க அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. வழக்கு அப்படிங்கிற விஷயம் வேற, உறவு அப்படிங்கிறது வேற. அந்த உறவு அப்படிங்கிறது நீடிச்சு இருக்கணும் அப்படின்னா அந்த வழக்கு அப்படிங்கிறத தள்ளுபடி பண்ணிட்டு நீங்க வந்து அந்த உறவு கிட்ட வந்து ஒரு பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எந்த உறவோ அந்த உறவு கிட்ட நீங்க பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் சால்வ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஆனா உங்களோட ஈகோ மட்டும்தான் அதை தடுக்கும். அதனால அந்த ஈகோ அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் வச்சுக்காதீங்க. உங்க ரிலேஷன்ஷிப், உங்களோட உறவுக்குள்ள இந்த ஈகோ அப்படிங்கிற விஷயம் பார்க்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த விதத்திலையும் உங்களுக்கு நன்மையான விஷயமாக இருக்கவே இருக்காது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடமாற்றம் அப்படின்னு இருக்கிறது நிறைய சான்சஸ் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுலாம் நல்லதுதான். ஆனா நீங்க என்ன வேலைக்கு போறீங்களோ அதை மட்டும் நீங்க கவனத்துல வச்சு அந்த வேலையை மட்டும் நீங்க சிறப்பாக செய்யுங்க. என்ன சார் சொல்றீங்க, எனக்கு புரியல சார் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு கம்பெனிக்காக நீங்க ஒரு வேலைக்கு போறீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல உங்களுக்குன்னு ஒரு கான்ட்ராக்ட் அப்படின்னு இருக்கு அப்படின்னா அந்த கம்பெனிக்கு போனதற்கு பிறகு, அந்த வெளிநாட்டுக்கு போனதற்கு பிறகு அந்த கம்பெனிக்கு வந்து விசுவாசமா இல்லாம நீங்க வேற ஒரு இடத்துல போய் வேலை செய்யறதுக்கோ இல்ல வேற ஒரு கம்பெனி போய் அங்கிருந்து பாத்துக்கிறதுக்கோ நிறைய சான்சஸ்லாம் வரும். அந்த மாதிரி செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு வேணா இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கும். ஆனா அது ஃபியூச்சர்ல அது வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்காது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருங்க. உங்களுக்கு வந்து தூக்கம் அப்படி இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லாவே இருக்கும். அதாவது தூக்கம் அப்படி விஷயம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத விட பொருளாதாரம் அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல நிம்மதி அப்படி விஷயம் உங்களுக்கு இருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை மட்டுமே நீங்க நினைச்சிட்டு இப்படியே தான் நமக்கு இருக்கும், நம்ம காலம் முழுக்க இப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. இப்ப நடக்கக்கூடிய காலகட்டம் வேணா உங்களுக்கு சாதகமா இருக்கலாம். ஆனா ஃபியூச்சர் அப்படிங்கிறது அந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே. அதனால கொஞ்சம் ஹெல்த் அப்படிங்கிற விஷயத்துல கவனமா இருங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கரெக்டா இருங்க. உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க கரெக்டா இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து உங்க கையில தான் இருக்கு. நீங்க வந்து வேலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கு அப்படின்னால நீங்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா காசு மட்டும் இருக்கு, காசை மட்டும் வச்சு எல்லாத்தையும் வந்து சாதிச்சிட முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. காசை மட்டும் வச்சு எல்லாத்தையும் சாதிக்க முடியாது அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நாள் போனதற்கு பிறகு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி உங்களோட வேலை அப்படிங்கிறதும் உங்களோட வருமானம் அப்படிங்கிறதும் எந்த விதமான குறையும் இருக்காது. 2024 25 வரை உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதன் பிறகு வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் யோசிச்சு நீங்க வந்து அதுக்குண்டான ப்ரீ பிளான் அப்படிங்கிறத நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதிகமா வந்து முக்கியத்துவம் அப்படின்னு கொடுப்பீங்க. குடும்ப உறவினர்களை போலவே உங்களோட நண்பர்களையும் பார்ப்பீங்க. அந்த மாதிரி பார்க்கறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா அது வந்து எந்த லிமிட் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். உங்களோட லிமிட் அப்படின்னு உங்களுக்கு தெரியாம போறது தான் பிரச்சனை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல வரும்பொழுது தான் இந்த வருஷம் அப்படிங்கிறது பிறக்குது. 11ஆம் பாவாதிபதி 12ஆம் பாவத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் விரயம் அப்படின்னு உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுக்கு பணம் அப்படின்னு உங்க கையில இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த செலவு அப்படின்னு உங்களுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் பாதிப்பு வந்து கொடுக்கவே கொடுக்காது. செலவு பண்றதுங்கிறது வேற, விரயம் பண்றதுங்கிறது வேற. அதை முதல்ல புரிஞ்சுட்டு அதற்கேற்றாற்போல் நீங்க செய்யறது நல்லா இருக்கும். அதே போல உங்க குழந்தைங்களுக்காக நீங்க கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்க குழந்தைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்றதுக்கான வாய்ப்பு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இருக்கான செகண்ட் ஆஃப் அப்படின்னு நல்லா இருக்கும். 2024 ஜூன் ஜூலைக்கு பிறகு உங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல செவ்வாய் அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் பாவத்தில் இருப்பார் இந்த வருஷம் அப்படிங்கிறது பிறக்கும் பொழுது குரு அப்படிங்கிற அந்த இடத்த பாக்குறாருங்கிறதுனால கட்டாயம் இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு உங்களுக்கு வரும். அப்படின்னா ஒரு கார் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். கார் வாங்கக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் இந்த காலகட்டத்தில் இருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. 10ல சனி அப்படி வரும்பொழுது நீங்க வந்து அதிகமா உழைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதாவது உழைப்புக்கு நீங்க உங்களுக்கு வந்து ஒரு வருமானம் அப்படின்னு உங்களுக்கு இருக்கு இல்லையா, அந்த வருமானம் அப்படின்னு அதிகமாகவே உங்களுக்கு வர மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா அது வந்து நிரந்தரமா இருக்காது அப்படிங்கறது மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களோட ஸ்கில்ஸ் அப்படிங்கிறத நீங்க டெவலப் பண்ணிக்கோங்க. உங்க ஸ்கில்ஸ் அப்படிங்கிறத நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும் அப்படின்னு மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சிற்றின்பத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கொடுப்பீங்க. இந்த சிற்றின்பம் அப்படிங்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு ட்ரிங்க் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஸ்மோக் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஃப்ரெண்ட்ஸோட போய் வெளில சுத்துறதா இருக்கட்டும், இது வந்து இருக்க வேண்டியது தான், நான் இல்லைன்னு சொல்லல ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஆனா அது வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதாவது உங்களோட எல்லையை மீறி போவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 11ஆம் பாவத்துல ராகு இருக்காரு. 11ஆம் பாவத்துல ராகு இருக்கும் பொழுது வெளிநாட்டுக்கு போகலாம், நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் உங்களோட ஜாதகத்துக்கு வரும். நீங்க வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு கூட இந்த 2024 இருக்கும். ஆனா உங்களோட லிமிட் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு, உங்க லிமிட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஒருத்தரோட பழகிறது தான் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே போல 8 கூடியவன் அப்படின்னு குரு 12ஆம் பாவத்துல மறையிறது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு திடீர் பண வரவு அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய பணம் அப்படின்னு ஒரு ஜாதகருக்கு இருக்கு, ஒரு ஜாதகருக்கு வருது அப்படின்னு நினைச்சுக்கல, அது வந்து அந்த ஜாதகரை ஒரு நல்வழிப்படுத்தும் அப்படிங்கிறத விட அந்த ஜாதகரை அது வந்து தீய வழியில் வந்து கொண்டு போகும் அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுட்டு அதற்கேற்றாறு போல நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை அப்படி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களோட ராசியை பொறுத்தவரை உங்களோட ராசிக்கு வந்து ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்க ஜாதகத்துக்கு வந்து சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல பலமா இருந்துட்டா மட்டும் போதும், அந்த ஜாதகருக்கு வாழ்க்கை அப்படின்னு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அந்த குரு அப்படின்னு பார்க்கக்கூடிய இடம்னு பாத்தீங்கன்னா குரு அப்படின்னு உங்களோட ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் பாவத்தை பார்ப்பாரு, சுகஸ்தானம் அப்படின்னு இடத்தை பார்ப்பாரு. அதே போல 6ஆம் பாவத்தை பார்ப்பாரு. அப்ப 6ஆம் பாவத்தை பார்க்கறாருங்கிறதுனால ரொம்ப நாளா இருந்த நோய் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் குணமாவதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ உங்க அப்பாவுக்காக சில செயல்கள் அப்படின்னு நீங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க அப்பா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க. அது வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கும் உங்க அப்பாவுக்கும் அது ரொம்ப நல்லபடியாவே இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்க அப்பா என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை வாங்கி கொடுக்கறதுக்கான முயற்சி செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லது. எது உங்களுக்கு தேவை, எது உங்களுக்கு முக்கியம், எது உங்களுக்கு அவசியம் அப்படிங்கிறத மட்டும் நீங்க ஒரு பேப்பர் ஒரு பென் எடுத்து எழுதிட்டீங்க அப்படின்னு நினைச்சுக்கீங்களேன். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுதே இதெல்லாம் நமக்கு தேவை, இதெல்லாம் நமக்கு முக்கியம் அப்படின்னு நீங்க எழுதிட்டு அதற்கேற்றாறு போல நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அது வந்து உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதான் நம்ம கிட்ட எல்லாமே இருக்கே, அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. அது கட்டாயம் உங்களுக்கு பிரச்சனையை மட்டும்தான் கொடுக்கும். உங்க உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீர்கெடும். அதனால உங்க உடல் ஆரோக்கியத்து மேல கவனம் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பத்தின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க, நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.